வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வசந்த பஞ்சமி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா சஷ்டி திதியில் முருகன் வழிபாடு செய்வோம், சதுர்த்தி அப்படின்னா விநாயகர் வழிபாடு செய்வோம். இது எல்லாமே நமக்கு தெரியும். அது போல தான் பஞ்சமி திதி அப்படின்னா பெண் தெய்வங்கள் வழிபாடு, வராகி அம்மன் வழிபாடுலாம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாதமும் இல்லை, ஒரு சில மாதத்தில் வர அந்த பஞ்சமி திதி வந்து ரொம்பவே விசேஷமானது. ஆடி மாதம் எடுத்தீங்க அப்படின்னா அமாவாசைக்கு அப்புறம் வர பஞ்சமி திதி வந்து கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. அது நாக அந்த அந்த அன்னைக்கு விரதம் இருந்தோம் சாமி கும்பிட்டோம் அப்படின்னா தா நாகதோஷம் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல தான் ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த நாள் வர்றது வந்து ரிஷி பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரிஷி பஞ்சமி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா குரு தோஷம்லாம் போகும் அப்படின்னு புராணங்களில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது போல தான் தை மாதம் வளர்பிறை பஞ்சமி வந்து வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்கிறோம். இதனுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். கல்வி ஞானம் அதுக்கு வந்து சரஸ்வதியை தான் நம்ம வந்து வழிபடுவோம். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாதத்தில் வர சரஸ்வதி பூஜை வந்து ரொம்பவே விசேஷம். அந்த விஜயதசமியில் தான் நம்ம வந்து குழந்தைங்களை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்ப்போம். அதே போல் தான் நார்த்து சைடில் பார்த்தீங்கன்னா வசந்த பஞ்சமி தை மாதம் வளர்பிறை பஞ்சமினால் அல்லது அல்லது தை மாதம் அமாவாசைக்கு அடுத்து வர பஞ்சமியில் தான் சரஸ்வதி தேவி அவதரித்தார் அப்படின்னு சொல்லிட்டு நார்த்து சைடில் அதை விசேஷமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அன்னைக்கு கொண்டு போய் குழந்தைங்கள ஸ்கூலில் சேர்க்கறது அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக என்ன ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மன் அவர் தான் உலகத்தையே படைத்தார் அப்படிங்கிறது தெரியும். உலகத்தை படைச்சப்புறம் அவரது கையில் வந்து ஒரு கமண்ட கமண்டலம் இருந்துச்சா, அதை தவறி விழும்போது அப்போது ஒரு தண்ணீர் சிந்திச்சு அதுலேருந்து உருவானவங்க தான் சரஸ்வதி தேவி. அப்படி சரஸ்வதி தேவி உருவானனால தான் நம்ம வந்து வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்கிறோம். அன்னைக்கு நம்ம அவங்கள வழிபட்டோம் அப்படின்னா கல்வி கேள்வி வந்து ரொம்பவே நல்லா சிறப்புடையதாக இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வசந்த பஞ்சமி அன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவிக்கு பிடித்த கலர் வந்துட்டு மஞ்சள் கலர், மஞ்சள் நிற ஆடை இல்லை துணி, மஞ்சள் நிற பிரசாதம், மஞ்சள் பூக்கள் அதெல்லாம் வச்சு நம்ம சரஸ்வதியை வந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கல்வி கேள்வியில் வந்து நம்ம நல்ல ஞானம் வந்து நல்லாவே சிறப்பாக இருக்கும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பஞ்சமி தேதி எப்போ வருது அப்படின்னிங்கன்னா பிப்ரவரி மூணாம் தேதி திங்கக்கிழமை சரஸ்வதியை வந்து நம்ம வழிபட்டு வழிபடுறதுக்கு சிறந்த நாள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.